பழுதடைந்த மினி டேங்க் சரி செய்து குடிநீர் விநியோகம் வழங்கிய மாநகராட்சிக்கு நன்றி தெரிவித்த பொதுமக்கள். tiruvannamlai மாநகராட்சிக்கு உட்பட்ட வேங்கிக்கால் காமராஜ் நகர் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள பொதுமக்கள் குடிநீருக்காக மாநகராட்சி சார்பில் மினி டேங்க், சின்டெக்ஸ் டேங்க் அமைத்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நீண்ட நாட்களாக மின் மோட்டார் மற்றும் சின்டெக்ஸ் டேங்க் பழுதடைந்ததால் அப்பகுதி மக்கள் குடிநீருக்காக பெரும் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் மாநகராட்சிக்கு அப்பகுதி மக்கள் சமூக ஊடகம் மூலம் பழுதடைந்த மின் மோட்டாரை மாற்றி குடிநீர் விநியோகிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை ஏற்ற மாநகர ஆணையாளர் உடனடியாக பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக பழுதடைந்த மின் மோட்டாரை மாற்றி சின்டெக்ஸ் டேங்க் சரி செய்து சீரான முறையில் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டதால் அப்பகுதி பெண்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை எடுத்த tiruvannamlai மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் செய்தியை வெளியிட்ட சமூக ஊடகத்திற்கும் அப்பகுதி பெண்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் கேட்ட பிறகு, கோரிக்கை வச்ச பிறகு நீங்கள் தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க. மிக்க மிக்க ரொம்ப நன்றி ஐயா. மாநகராட்சி ஆணையருக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா, 3 வருஷமா நாங்கள் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நாங்கள் கோரிக்கை வச்சதும் எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வசதி செஞ்சு கொடுத்து மிக்க நன்றி மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு.
ஆணையருக்கு ரொம்ப நன்றி.
கோரிக்கை நிறைவேற்றிய மாநகராட்சிக்கு மிக்க நன்றி.
மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு மிக்க நன்றி.